காற்றாலை திட்டத்தால் முடங்கியது மன்னார் மாவட்டம். ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி மாபெரும் போராட்டம். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கைது. அர்ச்சுனாவை நேரில் பார்க்க சென்றார் நாமல் எம்பி. கிளிநொச்சியில் குண்டுவெடிப்பு, இருவர் படுகாயம். அனுர அரசின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. உதயன் கம்பன்பில வெளியிட்ட முக்கிய கருத்து. யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியின் ஆசிரியர் உயிரிழப்பு, சோகத்தில் மூழ்கியது கல்லூரி சமூகம். கேகாலையில் மண்மேடு சரிந்து விழுந்து 3 தொழிலாளர்கள் உயிரிழப்பு. மதில் கட்டும் போது நேர்ந்த துயரம். சிறுவர் பராமரிப்பு மத்திய நிலையத்திலிருந்து 15 சிறுவர்கள் தப்பியோட்டம். தேடுதல் நடவடிக்கை தீவிரம். கொட்டாவை பகுதியில் ஆயுதங்களும் தோட்டாக்களும் மீட்பு. 24 வயதுடைய இளைஞன் கைது. அடுத்தவரிடத்தில் புது வரிகள் எதுவும் கிடையாது, ஜனாதிபதி அனுர ஜப்பானில் தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் திடீரென மயங்கி விழுந்த பெண் உயிரிழப்பு. இலங்கையில் முதல் முறையாக புதிய வகை போதைப் பொருள் கண்டுபிடிப்பு. ரசாயன பகுப்பாய்வில் வெளியானது ஆதாரம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் நடந்தது என்ன? வெளியாகும் அதிர வைக்கும் உண்மைகள். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. அதன்படி 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். காலை அர்ச்சுனா எம்பி வாக்குமூலம் அளிப்பதற்காக கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அண்மையில் கொழும்பு புறக்கோட்டையில் தனது காரை போக்குவரத்து விதிமுறைகளை மீறி நிறுத்தியதோடு காரை ஏன் இந்த இடத்தில் நிறுத்தினீர்கள் என போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொண்டிருந்த சம்பவம் தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் அர்ஜுனா எம்பி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட வேளை மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ மற்றும் கட்சி உறுப்பினர்கள் பலர் அர்ஜுனாவிற்கு ஆதரவாக அங்கு கூடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரின் மக்களின் எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டத்திற்கு எதிராக காலை முதல் நிர்வாக முடக்கல் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய காலை 10 மணிக்கு மன்னார் பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து கண்டன பேரணி ஆரம்பமாகியுள்ளது. போராட்டத்தின் இறுதியில் தமது கோரிக்கைகள் அடங்கிய மனுவை ஜனாதிபதிக்கு கையளிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட அரசு அதிபரிடம் போராட்டத்தில் ஈடுபட்டோர் கையளித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை அளித்துள்ளார். ஆளுங்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் மாதாந்திர சம்பளத்தை கட்சி நிதிக்கு மாற்றிக்கொள்ளும் அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர கொடுப்பனவை தமது விருப்பப்படி செலவிட முடியாது. அதன்படி ஆளுங்கட்சியின் 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதத்திற்கு 3 கோடி ரூபாய்க்கு மேல் பெற்று அதை கட்சி நிதியில் வரவு வைத்து அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது பொது நிதியை தவறாக பயன்படுத்தும் செயலாகும் எனவும் இந்த விடயம் குறித்து விசாரணை நடத்த கோரியும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் அவர் முறைப்பாடு அளித்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது.
ගසා කෑම පිළිබඳ පැමිණිල්ලක් කරන්නයි. මොකද අපි හැමෝම දන්නවා මාලිමාවේ මන්ත්‍රීවරයෙක් වෙන දේවානන්ද සුරවීර මන්ත්‍රීතුමා ප්‍රකාශයට පත් කරා අපේ වැටුප ගෙඩිය පිටින්ම අපේ පක්ෂ අරමුදලට යවනවා. පැලවත්තේ තියෙන ජනතා විමුක්ති පෙරමුණේ අරමුදලට යවනවා.
யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியின் ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் கல்லூரி சமூகத்தை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கரவெட்டி மத்தி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய ஆ. சயேந்திரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த ஆசிரியர் குருநகர் பகுதியில் வாடகைக்கு அறையொன்றை எடுத்து தங்கியுள்ளார். இந்த நிலையில் அவரது உறவினர் ஒருவர் காலையும் மதியமும் உணவு கொண்டு சென்று கொடுத்துள்ளார். பின்னர் இரவு அங்கு சென்ற வேளை அவர் உயிரிழந்து காணப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது.
நண்பர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் அனைவருக்கும் கல்லூரி சார்பாக மீண்டும் அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக இவருடைய இந்த இறப்பில் கலந்து கொண்டு இவருடைய இறுதி நிகழ்வுகளில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவருக்கும், முக்கியமாக தந்தை ரெக்சன் அவர்களுக்கும்.
கிளிநொச்சி தட்டுவான்கொட்டி பகுதியில் குண்டுவெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பாழடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காக சென்ற இரு நபர்கள் தமது பணியை தொடர்ந்த போது நிலத்திற்கு கீழ் இருந்த குண்டு திடீரென வெடித்துள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் திரிபோசா உற்பத்தி கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி முதல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை திரிபோசா லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். உற்பத்திக்கு தேவையான சோளம் கிடைக்காததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னர் சோளம் இறக்குமதி மீண்டும் ஆரம்பித்ததும் திரிபோசா உற்பத்தி இயல்பு நிலைக்கு திரும்பும் என தெரிவித்துள்ளார். நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களத்தின் தலைமையில் இயங்கி வரும் மாகுல சிறுவர் மத்திய நிலையத்தில் இருந்து 15 சிறுவர்கள் தப்பி சென்றுள்ளதாக சப்புஸ்கந்த போலீசார் தெரிவித்துள்ளனர். 16 மற்றும் 17 வயதுடைய சிறுவர்களை இவ்வாறு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சிறுவர்கள் கடந்த 27ஆம் திகதி நள்ளிரவு 12 மணியளவில் சிறுவர் மத்திய நிலையத்தில் இருந்து தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கேகாலை மாவனெல்ல அழுத்னுவர மாணிக்காவ பகுதியில் காலை மண்மேடு சரிந்து விழுந்ததில் அதில் சிக்குண்டிருந்த 3 தொழிலாளர்களும் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தற்போது மாவனெல்ல ஆதார வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. மதில் சுவர் காட்டிக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் மீது மண்மேடு சரிந்து விழுந்து இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொட்டாவை பகுதியில் பல்வேறு வகையான 458 தோட்டாக்கள் மற்றும் T56 வெடிமருந்து தோட்டாவுடன் சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து 75 கிராம் 400 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப்பொருள், 30 போலி வாகன இலக்க தகடுகள், 15 வாகன வருமான உத்தரவு பத்திரங்கள், 15 காப்பீட்டு சான்றிதழ்கள் மற்றும் 2 கையடக்க தொலைபேசிகளையும் போலீசார் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மொரட்டுவை அங்குலான பகுதியைச் சேர்ந்த 24 வயதான இளைஞர் என தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். விருத்தி அடைந்து வரும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்றும் அவர் கூறியுள்ளார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்குள்ள இலங்கையர்களை சந்தித்து உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் திடீரென மயங்கி விழுந்த பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியைச் சேர்ந்த தியாகராசா பிரேமநளினி என்ற 46 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் வயலுக்கு வரம்பு கட்ட சென்ற நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கண்டி வீதி அரியாலை பகுதியைச் சேர்ந்த 60 வயதுடைய சின்னத்தம்பி ராஜபாரதி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வெலிகமவில் கடந்த 21ஆம் தேதி கைது செய்யப்பட்ட மோட்டோவா நாட்டவரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பொருள் மெபட்ரோன் என்ற போதைப் பொருள் என்று அரச ரசாயன பகுப்பாய்வாளர் அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. இந்த போதைப் பொருளானது ஐஸ்டக உள்ளிட்ட போதைப் பொருட்களையும் விட மிகவும் ஆபத்தானது என கண்டறியப்பட்டுள்ளதாக தென் மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜெயலத் தெரிவித்துள்ளார். குறித்த போதைப் பொருளானது முதல் முறையாக இலங்கையில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பொலனறுவை மற்றும் கிரிதலை ஆகிய பிரதேசங்களில் உள்ள குரங்குகளிடையே ஒரு வகை நோய் வேகமாக பரவி வருவதாக வன விலங்கு திணைக்கள அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்த நோய் மனிதர்களுக்கும் பரவும் அபாயம் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுற்றித் திரியும் அதிகளவான குரங்குகள் மற்றும் பூபன் குரங்குகளின் பெருக்கம் காரணமாக புனித நகர பகுதிகள் உட்பட ஏனைய பகுதிகளிலும் இந்த நோய் வேகமாக பரவுவதற்கு வாய்ப்பு அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி மக்கள் உயிரிழந்த நிலையில் அது குறித்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த சனிக்கிழமை நடந்த தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் இதுவரை பலியாகியுள்ளனர். பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களில் பலர் கடைசி 2-3 நிமிடங்கள் மூச்சுவிட முடியாத நிலை ஏற்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மூச்சு திணறி 25 பேர் உயிரிழந்த நிலையில் 10க்கும் மேற்பட்டவர்களுக்கு விலா எலும்பு உடைந்து உள்ளுறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.